يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஞாபகத்தில் பதிவு செய்யும் முறையை இரண்டாக குறிப்பிடலாம். ஒன்று தர்க்க ரீதியான ஞாபகம், இரண்டு நெட்டுருப்பண்ணும் ஞாபகம். அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கியுள்ள மாபெரும் கொடையான ஞாபக சக்தியானது ஆளுக்கு ஆள் வேறுபடக்கூடியதாகும். இஸ்லாமிய வரலாற்றில் ஞாபக சக்தியின் மகிமையை காட்டும் நகைச்சுவையான சம்பவம் ஒன்றுண்டு. அப்பாசிய ஹலீஃபா ஹாரூன் அல் ரஷீத் ஒரு கவிஞர். அவருக்கு ஒரு பொழுது புதிய புதிய கவிதைகளை கேட்க வேண்டும், அதனால் தனது மனம் குளிர வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. தான் அறிந்திராத புதிய கவிதைகளை பாடுவோருக்கு பரிசில்கள் வழங்குவதாக அவர் அறிவித்தார். ஒரு கவிஞர் தனது திறமையை பயன்படுத்தி கவிதை ஒன்றை இயற்றி வந்து பாடி காட்டினார். உடனே ஹலீஃபா, இதுவா, இதுதான் எனக்கு தெரியுமே என்று கூறி அக்கவிதையை பாடினார். பின்னர் தனக்கு மட்டுமல்ல தனது அமைச்சருக்கும் கூட இக்கவிதை தெரியும் என்று கூறி அவரை பாடுமாறு வேண்ட அவரும் பாடினார். பின்னர் இதோ எனது பணிப்பெண்ணுக்கும் கூட இக்கவிதை தெரியும் என்று கூறி அவரையும் பாட வைத்தார் ஹலீஃபா. ஆச்சரியமடைந்த புலவர் தனது முழு திறமையையும் பயன்படுத்தி மற்றுமொரு கவிதை புனைந்து மறுநாள் அவைக்கு வந்து பாடினார். அன்றும் புலவருக்கு தோல்வியே காத்திருந்தது. மூவரும் ஒருவர் பின் ஒருவராக பாடலை பாடினர். மூன்றாம் நாளும் இதே கதை தொடர்ந்தது. இதனால் வெட்கமடைந்த கவிஞர் தனது அபார திறமையை பயன்படுத்தி ஒரே வகையான உச்சரிப்பை கொண்ட சொற்களை அடுக்கடுக்காக பாவித்து கரடு முரடான கவிதை ஒன்றை யாத்தார். وَقَبْرُ حَبْرٍ بِمَكَانٍ قَفْرُ وَلَيْسَ قُرْبَ قَبْرِ حَبْرٍ قَبْرُ என்பதே அக்கவிதையாகும். இதனை பாடிய போது ஹலீஃபா, மந்திரி, பணிப்பெண் ஆகிய மூவராலும் அக்கவிதையை பாட முடியவில்லை. பின்னர் ஹலீஃபா அதன் இரகசியத்தை விளக்கினார். அந்த உண்மை என்ன? ஹலீஃபா அபார ஞாபக சக்தி படைத்தவர்.
அவருக்கு ஒரு முறை செவியுற்றால் போதுமானது. அந்த விடயம் அவரது மனதில் பதிந்துவிடும். புலவர் பாடியதை கேட்டதும் அவர் பாடிவிடுவார். மந்திரிக்கு இருமுறை செவியேற்றால் மனப்பாடம் ஏற்பட்டு விடும். புலவரும் ஹலீஃபாவும் பாடியதை கேட்டு அவர் பாடுவார். பணிப்பெண்ணுக்கு மூன்று முறை செவியேற்றால் பாடம் ஏற்பட்டுவிடும். இதன் வழி அவரும் பாடுவார். இந்த உண்மையை கூறி அப்புலவனுக்கு பரிசில்களை வழங்கினார் ஹலீஃபா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அதி அபார ஞாபக சக்தியை கொடுத்திருந்தான். முதல் வஹி அவர்களுக்கு அருளப்பட்ட போது அந்த ஆயத்துக்கள் ஐந்தும் பசுமரத்தாணி போல் பதிந்திருந்தன. அவர்கள் அவற்றை சரளமாக மீட்டு பார்த்தார்கள். காலப்போக்கில் அவர்களுக்கு அச்சம் ஏற்பட்டது. இறைவசனம் அல்லவா, இதனை நாம் மறந்துவிடக்கூடாதே என்று எண்ணி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹியை ஓதி முடிக்க முன்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசரமாக அதை ஓத முயற்சிப்பார்கள். இது சம்பந்தமாக சனுகுரி உக ஃபலா தன்சா, நாம் உமக்கு ஓதி காட்டுவோம், நீர் மறக்கவே மாட்டீர் என்று ஓரிடத்திலும், வலா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹ் இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா, நீர் அவசரமாக அதனை உமது நாவில் உச்சரிக்க முனைய வேண்டாம், அதனை உமது உள்ளத்தில் ஒன்று சேர்த்து ஞாபகத்தில் நிறுத்துவது எமது பொறுப்பு என மற்றோரிடத்திலும் அல் குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உத்தரவாதம் அளித்து அவர்களின் ஞாபக சக்தியை உறுதிப்படுத்தியுள்ளது. ஞாபகத்தில் உள்ளவற்றை இலகுவில் மீள்பார்வை செய்து கொள்ள என்ன யுக்திகள் இருக்கின்றன? தகவல்களை ஒழுங்குபடுத்தி உள்வாங்காமை எளிதில் மீட்டிக்கொள்ள முடியாமைக்கு ஒரு காரணியாகும். எனவே தகவல்களை ஒழுங்குபடுத்தி உள்வாங்குதல் இன்றியமையாததாகும். இதற்கு பல வழி வகைகளை கையாளலாம். உதாரணமாக, ஒப்படை ஒன்றின் ஒழுங்குமுறையை ஞாபகத்தில் வைக்க முடியாத ஒருவர் ஸ்மார்ட் என்ற பரிச்சயமான ஆங்கில சொல்லின் மூலம் எளிதில் நினைவில் நிறுத்தலாம். அதாவது ஒப்படை ஸ்மார்ட்டாக இருத்தல் வேண்டும். S M A R T smart என்ற சொல்லில் உள்ள முதலெழுத்து எஸ் ஸ்பெசிபிக் என்பதையும், எம் மெஷரபிள் என்பதையும், ஏ ஆனது அச்சீவபிள் என்பதையும், ஆ ஆனது ரெலவன்சி என்பதையும் டி என்ற எழுத்து டைம் ஃப்ரேமையும் குறிப்பதாக ஞாபகத்தில் இருத்த முடியும். இதன் வழி ஓர் ஒப்படையானது முறையே குறிப்பாகவும் அளவிடக்கூடியதாகவும் அடைய முடியுமானதாகவும் பொருத்தமானதாகவும் காலம் குறிக்கப்பட்டதாகவும் அமைதல் வேண்டுமென ஞாபகத்தில் இருத்துவது சுலபமாக அமையும். இது நெமோனிக் முறை என்றழைக்கப்படுகின்றது. பாடல்கள், கவிதைகள், பழமொழிகள் போன்றவையும் நினைவில் வைப்பதற்கு இலகுவான மார்க்கமாகும். நான் ஓர் அரபு பாடலை பாடிக்காட்ட விரும்புகின்றேன். من كان يعلم أن الله خالقه لا يرمين أبا بكر ببهتان بكر ببهتان ولا أبا حفص الفاروق صاحبه ولا الخليفة عثمان بن عفان عثمان بن عفان ولا عليا أبا السبطين نعم فتى أوصى به الله في سر وإعلان سر وإعلان ولا سعيدا وسعدا طلحة وزبيرا عامرا وابن عوف عبد الرحمن في عبد الرحمن. முன்னரெல்லாம் திருமணத்தின் போது மணமகனை மணப்பெண்ணின் வீட்டுக்கு அழைத்துச் செல்கையில் மக்கள் ஒன்று சேர்ந்து இராகமாக இப்பாடலை பாடி மகிழ்வதுண்டு. தற்காலத்தில் இவ்வழக்கம் அருவி வந்தாலும் கூட சில சாராரிடம் இன்னும் இதனை பாடும் மரபு இருந்து வருகின்றது. இப்பாடலின் மூலம் உலகில் வாழும் காலத்திலேயே சுவர்க்க சோபனம் பெற்றுக்கொண்ட பத்து சஹாபாக்களின் பெயர்களை நான் மிக இலகுவாக நினைவில் வைத்துள்ளேன். தேவையான போது மீள்பார்வை செய்து கொள்கின்றேன். துரித மீள்பார்வை ஞாபக சக்தியை விருத்தி செய்யும் மற்றொரு வழியாகும். இத்துரித மீட்டலுக்கு எஸ்கியூ த்ரீ ஆர் என்ற முறை சிபாரிசு செய்யப்படுகின்றது. எஸ்கியூ த்ரீ ஆர் என்பதன் கருத்தாவது எஸ் சர்வே ஆய்வு நோக்கு, கியூ கொஸ்டின் வினா எழுப்புதல், ஆ ஒன் ரீட் மனதால் வாசித்தல், ஆ டூ ரிசைட் தெளிவாக உச்சரித்தல், ஆ த்ரீ ரிவ்யூ மீள நோக்குதல் என்பதாகும்.
இடைவிட்ட கற்றலானது மீள்பார்வை செய்வதற்கு சிறந்ததொரு வழியாகும். நாம் கற்பவற்றுள் மூன்றில் ஒரு பகுதியை ஒரு மணித்தியாலத்துள் மறந்து விடுகின்றோம். இவ்வாறே நான்கு நாளாகும் போது அறுபது வீதமானவற்றை நாம் மறந்து விடுகின்றோம். ஆயின் இடைவிட்டு திரும்ப திரும்ப ஒரே விடயத்தை மீட்டும் போது அது மறப்பதில்லை. அல் குர்ஆனை பாடமிடும் ஹாஃபில்கள் தௌர் என்ற பெயரில் மனப்பாடம் இடுபவற்றை மீள்பார்வை செய்யும் மரபு ஹிஃப்து மத்ரஸாக்களில் இருந்து வருவதை பலரும் அறிந்திருக்கக்கூடும். ஒரே பாட விடயத்தை இடைவிடாது கற்பதால் ஞாபகத்தில் நிற்கும் தன்மை குறைவடையக்கூடிய வாய்ப்புண்டு. இச்செயலானது ஒரு குறித்த பத்தியை ஒரு வெண்பலகையின் மீது ஒன்றன் மேல் ஒன்றாக பலமுறை திரும்ப திரும்ப எழுதுவதற்கு ஒப்பானதாகும். மூன்றாம் நான்காம் முறை எழுதும்போது பத்தியை அறவே வாசிக்க முடியாதல்லவா? எனவே முப்பது நிமிடம் படித்துவிட்டு ஐந்து முதல் பத்து நிமிடம் வரை ஓய்வெடுத்தல் சிபாரிசு செய்யப்படுகின்றது. இந்த ஓய்வின் போது பார்வையை குவித்து மூளையை செலுத்தும் பணிகளில் ஈடுபடாது பெற்றோருக்கு உதவுதல், மறுநாள் பாடசாலைக்கு தயாராகுதல் போன்ற வேலைகளில் ஈடுபடலாம். அல்லது ஆகாயத்தை பார்த்தவாறு அமர்ந்திருக்கலாம்.